ஆமா, பணத்தை எங்க இருந்து அனுப்புவேன்? ஜெயில இருந்தா?
What?
Original பொண்டாட்டி உயிரோட இருக்கும் போது அவன் இஷ்டத்துக்கு விரோதமா இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிட்டே புடிச்சு உள்ள வச்சிருவான். செவன் இயர்ஸ், ஏழு வருஷம்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவள் அப்படியே பலவந்தமா
பலவந்தமா? You mean raping? தாலி கட்டின பொண்டாட்டியா இருந்தா கூட அவ இஷ்டத்துக்கு விரோதமா அந்த மாதிரி ரேப்பிங் கீப்பிங் தில்லுமுள்ளு பண்ணினீர் டூ இயர்ஸ், ரெண்டு வருஷம்.
ஐயோ சார், இதையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே செத்து தொலையலாம் போல இருக்கு.
சாகலாம், தப்பே கிடையாது. ஆனா மரணம் இயற்கையா இருக்கணும். தற்கொலைக்கு ட்ரை பண்ணீர் ஒன் இயர், ஒரு வருஷம்.
என்ன சார் சட்டம் இது? புரிஞ்சிக்கவே முடியலையே.
நீர் சட்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா சட்டிப்பானை எடுத்துட்டு உமக்கு சமைச்சு போட ஒருத்தி வந்திருக்காளே, அவளை புரிஞ்சுக்குங்க சுவாமி. நாலரை மாசம் வாழ்க்கையிலேயே இப்படி ஆடி போயிட்டியப்பா. இருபத்தஞ்சு வருஷமா அந்த வரதாச்சாரி அந்த கண்ணம்மா கிட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன் யோசிச்சு பாரு. நான் ஒரு வக்கீல், எனக்கு கேஸே கிடைக்கல. என்னுடைய விவாகரத்து வழக்கு எடுத்துட்டே நான் கோர்ட்டுக்கு போயிருந்திருக்கலாம். ஆனா போகலடா கண்ணா, குடும்பம் நடத்துறேன். ஏன்னா அதான் தாம்பத்தியம்.